மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தை உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய நிலையில எத்தனையோ பேர் என்னை சந்திக்கிறாங்க. அவர்கள் படுகின்ற வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் எல்லை மீறிய கலங்கி போகின்றார்கள், கண்கலங்குகின்றார்கள். எங்களை காப்பாற்ற யாரும் இல்லையா என்றெல்லாம் அவர்களுடைய நிலையை நோக்கி நகரும் பொழுது ஒரு அருமையான தெய்வ சக்தி, 1000 தெய்வங்கள் இந்த பூமியில் இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு சக்தி, ஒரு தெய்வ வடிவம் தான் ஆண்டவன். இறைவன் ஒன்றுதான், ஆனா தெய்வம் தான் வேறு. இறைவன் ஒன்று, தெய்வம் தான் வேறு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு சக்திங்க. என்னுடைய வாழ்வுல நடந்தது மட்டுமல்ல, எத்தனையோ பேர் வாழ்க்கையில கண்ணீரை துடைத்திருக்கின்றார். நான் இருக்க பயமேன் என்று சொல்லிய ஒரு சக்தி தான் மாடன் என்று சொல்வார்கள். மாடன் திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற மதுரை போன்ற மாவட்டங்களில எளிமையாக வழிபடக்கூடியவர்கள். அதாவது தங்கள் குடும்பத்துல ஒருவனாக, குல தெய்வமாக, எத்தனையோ பேருடைய குல தெய்வமாக, குலத்தை காக்கின்ற ஒரு சக்தியாகத்தான் இவனை வழிபட்டு வந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த மாடன் கதை சொல்வதை விட இவனை பற்றி 1000 புராணங்கள் இருந்தாலும் கூட கண்களில் கண்ணீரோடு வழிபட்டு இவன் பாதம் பற்றியவர்கள் எல்லாம் இந்த உயர்ந்த உன்னதமான நிலையில் அமைந்திருக்கின்றனர். எத்தனை மாடர் சுவாமிகள், எத்தனை மாடர்ன் சுவாமிகள், எத்தனையோ பேர்களை நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். சீவலப்பேரி சுடலை மாடன் கோயிலை சொல்லவா? அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ வடக்கு அத்தியன் என்று சொல்லக்கூடிய சுடலை மாடை சாமியை சொல்லவா? பாலாமடை கீழ்கரை சுடலை மாடனை சொல்லவா? சிறுமலஞ்சேரி ஏர்வாடி சுடலை மாடனைத்தான் நான் சொல்லவா? அங்கம் அம்பாசமுத்திரம் அருகே ஊர்க்காடு உய்க்காடு என்று சொல்லக்கூடிய சுடலமாடையின் பெருமையை சொல்லவா? வள்ளியூர் அருகில் கலந்தவனை உய்க்காட்டு சுளையை ஆண்டவன் கோயிலை சொல்லவா? அது மட்டுமா, நெல்லை மாவட்டம் பழுவூர் இளந்தையடி சுடலை மாடனின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். கண்ணன்குளம் பெருமாள்புரம் தோட்டக்கார மாடசாமியை சொல்லவா? கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே இருக்கக்கூட வடலி விலை ஊரில் சுடலை மாடனின் பெருமையை சொல்லவா? அது மட்டுமா, வடக்கு சூரங்குடி சுடலை மாடனை பெருமையும் அருமையும் சொல்லிக்கொண்டே போகவா?
திருச்செந்தூர் ஆவுடையார் குளம் தென்பகுதி சுடலை மாடையின் பெருமையை சொல்லுவா. அது மட்டுமா? அது மட்டும் கிடையாதுங்க. நின்று விளையாடுவான், சொல்லி அடிப்பான், இவனுக்கு இணை ஏது என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு அற்புதமான சக்தி, அற்புதமான சக்தி. நமக்கெல்லாம் தெரியும், பிரம்மனை தெரியும், வணங்கி இருக்கின்றோம். நாராயணனை தெரியும், நகர்ந்திருக்கின்றோம். சிவனை தெரியும், அணைந்திருக்கின்றோம். மூன்று சக்திகளையும் தெரியும். ஆனால் இந்த மாடன் என்பவன் தனிப்பட்டவன் மட்டுமல்ல, நவ கிரகங்களுடைய, அதாவது நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் 9 கிரகங்கள்ல ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியினுடைய வடிவம் தான் இவன். அவன் யாருன்னு பார்த்தா கலத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய அம்சமாகத்தான் நான் கருதுகிறேன் என்னுடைய சோழி பிரசன்ன ஜோதிடத்துல. அது மட்டும் கிடையாதுங்க, அது போல மட்டும் கிடையாதுங்க. சோனகன் விலையில் அமைந்திருக்கும் என்பதை சொல்லவா, 4000 மூட்டையார் குளக்கரையில் இருக்கின்ற மாடனை சொல்லவா, அது மட்டும் கிடையாதுங்க. எத்தனையோ வழி வழியாக வந்து வழிபடும் பிரசித்தி பெற்ற சுடலை மாடசாமியை சொல்லவா. குறிப்பா சொல்லப்போனா நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வடக்கு விஜயநாராயணபுரத்திலே புகழோடு பேரோடு வாழ்கின்ற ஒத்தப்படையில் சுடலமானை சொல்லவா, நாகர்கோவில் நகரின் ஒழுகினசேரி சுடுகாட்டில் இருக்கும் மயான மாசான சுடலை மாடல் சொல்லவா. கூப்பிட்டதும் ஓடி வருவான், அன்போடு அழைத்தால் ஆடி வருவான், நான் இருக்க நீயே கவலைப்படுகின்றாய் என்று சொல்லக்கூடிய மாடனை சொல்லவா. அது மட்டும் கிடையாதுங்க, மயான மசானத்தில் இருந்து நம் வாழ்வுக்கு இறுதியில் நீ இங்குதாண்டா வரணும், நீ என்ன வேணாலும் ஆட்டம் போடு அரசியல் ஆன்மீகத்துல பொது வாழ்க்கையில, என் பாதம் நோக்கி தான் நீ இன்று வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒற்றப்பனை சுடலமாட சாமியை சொல்லுவா. அது மட்டும் கிடையாதுங்க, அது குறிப்பா சொல்லப்போனா மயான மாடசாமியை என்று சொல்லக்கூடிய அற்புதமான சக்தி. குறிப்பா இந்த மாடசாமியின் பெருமையை எல்லாம் மிகப்பெரிய ஒரு சக்தி. இவனுடைய கதையை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அது மட்டும் கிடையாது, மாடசாமியை பொறுத்த வரைக்கும் தாணுமாலயன் புதியில் அமைந்திருக்கின்ற சிவ சுலை மாடன் கோவிலில் சுடலை மாடன் சாமி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே உருவான கல்லினால் செதுக்கப்பட்ட பழமையான சுடலை மாடன் உருவ சிலையார். கண்களை இருப்பவருக்கும் கையிலே காசில்லையே, பொன்னும் பொருளும் கொடுக்க முடியவில்லையே, பரிகாரம் செய்ய முடியவில்லையே என்று பரிதவித்து போவதற்கெல்லாம் ஒரு அற்புதமான சக்தி. நாகர்கோவில்ல ஒரு முறை என்னுடைய அனுபவத்தை சொல்லி, என் நண்பர் எல்லாம் இழந்து நின்ற நிலையில் அவர் ஒழுகின சேரி என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் இருக்கும் மயான மாசான சுடலைமாட சாமியை சென்று கண்ணீரோடு கதறினார். என்னை ஏமாற்றி விட்டார், எனக்கு துரோகம் செய்து விட்டார், உன்னால் என்ன பண்ண முடியும் என்றெல்லாம் அவர் கேட்கும் பொழுது கலங்கி போய்விட்டேன். ஊரே சொன்னது ஒதுங்கி போய்விடு, அவன் பகை உனக்கு வேண்டாம் என்று என்னை சொன்ன பொழுது நான் பதுங்கி விடவில்லை, ஓடிவிடவில்லை. கண்ணீரோடு கவலையோடு நம்பிக்கையோடு நான் வந்தேனே. ஒழுகின செடி சுடுகாட்டில் இருக்கும் மயான மாசான சுடலைமாட சுவாமியே என்றேனே. இங்குள்ள சுடலை மாடை மிகப்பெரிய சுடுகாட்டில் வீட்டிற்கும் மயான சுடலை ஆவாரே. நம்பிக்கையோடு வந்தேன் என்று என்னை வாழ வைக்கின்றான். என்னை மட்டுமல்ல, என் குடும்பத்தை மட்டுமல்ல.
என்னை மட்டுமல்ல, என் குடும்பத்தை மட்டுமல்ல, கண்ணீரை துடைத்து கவலை இல்லாமல் வாழ வைக்கின்றார் இந்த மாடன். அது மட்டும் கிடையாதுங்க, சுசீந்திரம் அருகே உள்ள தாழுமலையான் புதில் அமைந்திருக்கும் சிவ சுல மாடன் சிவனின் அம்சமாகத்தான் கருதுகிறேன். இப்படிப்பட்ட மாடன் சுவாமி அருமையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். ஒரு நிலை தானே, ஒரு நிலை, ஒரு நிலை, ஒரு மனிதன் வாழ்க்கையில ஒரு நிலை. அதாவது ஆணவம் தலைக்கு ஏறுகிறது, அந்த ஆணவம் எல்லை மீறி போகும் பொழுது அங்க வந்து நிற்பவன் ஆண்டவன் தானே. தண்டிக்கின்றான், தண்டிக்கின்றான். தன் தலையை இழந்த பொழுது கூட சிவன் பாதம் பற்றுகிறார், கவலைப்படாதே என்று கவலைகிறார். தன் கணவன் தலை இழந்து நிற்கின்ற பொழுது கதறி போகின்றார். கவலை போகும் பொழுது சிவனின் பாதத்தை நாடுகிறார். கவலைப்படாதே, நீ சென்று நில், அங்கு கிடைக்கின்ற அந்த உயிரின் தலையை கொண்டு வந்து பொருத்து என்று கூறிய பொழுது பொருத்தினால் அப்படிப்பட்ட ஒரு தெய்வ சக்திங்க. என்னுடைய அனுபவத்துல குடிசைகள் இருந்தாலும், சாலை ஓரம் இருந்தாலும், நட்ட நடுக்காட்டில் இருந்தாலும் காப்பதில் இவனை விட யாருங்க? நான் இருக்க பயமே என்று சொல்லக்கூடிய இந்த சுடலை மாடன். எளியோருக்கு எளியோர், அண்டியோருக்கு இவனை மாதிரி ஒரு அரண் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட சுடலை மாடன் சுவாமி. எல்லோருமே கனி இருக்க காய் கவர்ந்தற்று என்று கலங்கி போகின்றார்கள். மாடன் மாடசுவாமி அந்த வகையில் பார்க்கும் போது ஒரு அருமையான சக்தி. ஏரி கரையில் அமைந்த கரையடி மாடசுவாமி பிராஞ்சேரியில் இருக்கக்கூடிய அற்புதமான சக்தி, மதங்களை கடந்த ஒரு மாபெரும் சக்தி. ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒன்னே ஒண்ணு. நீங்க நம்பிக்கையோட நம்பிக்கையோட நற்றகள் பேசுவோம், நாதன் உள்ளிருக்கமே என்று சித்தன் சொன்னாலும் கூட பேசியதுங்க. நற்றகள் பேசியது, நடுங்க வைத்தது, நமக்கு துணையாக நின்றது என் மாடசாமி. அந்த கரையடி மாடசாமி, பிராஞ்சேரி மாடசாமி ஒரு முறை போய்த்தான் பாருங்களே. எத்தனை நதிகளில் நீராடினோம், எத்தனை ஆலயங்களை செய்தோம், எத்தனை பரிகாரம் செய்து பரிதவித்து போய்விட்டோம். இனி யாரு இல்லை என்ற ஒரு நிலையில நீங்க சென்று நிற்கிற இந்த மாடசுவாமி. ஒரு முறை இந்த ஆலயம் நின்ற பொழுது கலங்கி போனேன். என்ன செய்வது மாடசாமி, உன்னை எவ்வாறு அழைப்பது, எவ்வாறு தொழுவது என்று நின்ற பொழுது அங்கே ஒரு தெய்வம் போல, ஒரு குருவை போல ஒரு அற்புதமான மனிதரின் முன் வந்தார். என்னப்பா உன் கண்ணீர்ல கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறது, அந்தி வேளையில் இப்படி நிற்கின்றாயே. இந்த மாடன் சன்னிதானத்தை நின்ற பொழுது நான் பேச முடியலையே, எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் பேச முடியுமா? அப்படி நிற்கின்ற பொழுது அருகே வந்தார், உச்சி முகர்ந்தார், தலை தடவினார். அவர் சொன்ன மந்திரம் தாங்க, அவருடைய அற்புதமான மந்திரம், ஒரு அற்புதமான மந்திரம். இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு ஒரு முறை. பெரும்பாலும் மந்திரங்களை நான் சொல்கின்றேன், அதை எழுதி போடத்தானே என்பார்கள். ஒரு மந்திரம் ஒரு குருவின் மூலம் நேரடியாக பெற்றுக் கொள்ள வேண்டுமே ஒழிய அதை பார்ப்பதோ எழுதி தருவதோ கூடாது. அந்த வகையில ஒரு அற்புதமான மந்திரம். ஒன்னே ஒண்ணு சொல்றாங்க, இதை பார்க்கறவங்க கேட்கிறவங்க வாழ்க்கையில துரோகம் இல்லாத, நம்பிக்கை துரோகம் செய்கின்ற, கூட இருந்து குழி பறிக்கின்ற அப்படிப்பட்ட மனிதர்களுடைய நிலை மாறும். நம்மை காத்து நிற்கின்ற ஒரு ரட்சகன். அதோ இதோ அந்த மந்திரம், மாடனுடைய மூல மந்திரம் என்று சொல்வார்கள். எல்லா தேவதைக்கும் தெய்வத்துக்கும் அது கிராம தேவதையாக இருந்தாலும் கூட மூல மந்திரம் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது சிவனின் அம்சம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஓம் நமோ பகவதி மகா மாயாய கோமுகாய சத்ரு சம்ஹரணாய டம் ஹூம் பட் என்பது மூல மந்திரம். ஒவ்வொரு தேவதைக்கும் மூல மந்திரத்துல பீஜத்தை சேர்த்தே ரிஷிகள் அமைத்து தருவார்கள், சந்தஸ் அமைத்து தருவார்கள், அனுஷ்டுப் அமைத்து தருவார்கள். ஆனா இந்த மாடனுடைய மூல மந்திரத்துல ஒரே ஒரு பீஜம் டம் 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 என்று சொல்லக்கூடிய அந்த டம் என்கின்ற ஒரு பீஜம். திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன். ஓம் நமோ பகவதே மகா மாயாய, மகா மாயங்க இவன் ஏன் விஷ்ணுமாயம் மாறீங்க. ஓம் நமோ பகவதே மகா மாயாய கோமுகாய சத்ரு சம்கரணாய டம் ஹூம் பட் என்று சொல்வதோடு தியான மந்திரம். இந்த மூல மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ எண்ணிக்கை இல்லாமல் சொல்லி ஒரு தனித்த இடத்துல ஒரு முறை மாடன், எந்த மாடனாக இருந்தாலும் சரி, அது தளவாய் மாடனாக இருந்தாலும் சரி, கரையடி மாடனாக இருந்தாலும் சரி, சுடலை மாடனாக இருந்தாலும் சரி, மாடன் பெயர்கள் வேண்டுமானால் வேறு இருக்கலாம். ஆனால் அதனுடைய உள் இருக்கின்ற அந்த ஆத்மா சக்தி ஒன்றுதான். தியான மந்திரம். ஒரு தியானம் இருக்கணும். தியானத்துல வந்து ஒரு மனம் கலைந்து போகும்பொழுது, மனம் தளரும் போது மூல மந்திரத்துக்கு வரணும். இதுதான் முறை. அந்த வகையில் தியான மந்திரம் கட்வாங்க கேடாங்க கபால பாசம் வாமே ததானம் பரசும் திரிசூலம் கட் சஞ்ச தண்டம் விக்ருதாஸ் பீமம் யாயே அகோரம் புஜகாதி பூஜ்யம். ஒரு அற்புதமான மந்திரம். இதை நீங்கள் இந்த மூல மந்திரமும் தியான மந்திரமும் உங்கள் லட்சியம் நிறைவேறும் வரை, சத்துரு நகரும் வரை, பொன்னிலும் பொருளிலும் உயர்ந்த நிலையை அடையும் வரை, தேக பலம் தெய்வ பலம் மனம் குறையும் பொழுது இதை தியானம் பண்ணி பாருங்க. திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், தியான மந்திரம் கட்வாங்க கேடாங்க கபால பாசம். அது மட்டும் கிடையாதுங்க, வாமே தானம் பரசும் திரிசூலம் கட் சஞ்ச தண்ட விக்ருதாச பீமம் யாயே அகோரம் புஜகாதி பூஜ்யம் என்று தியானிப்போம். இன்று மாடனை பற்றி பேசுகின்ற ஒரு வாய்ப்பு, இந்த மாடனை பற்றி நினைக்கின்ற ஒரு வாய்ப்பு, இதை கேட்கின்ற ஒரு வாய்ப்பு நம் குடும்பத்துல நம் வாழ்க்கையில மாடன் எப்பொழுதும் துணை இருப்பார்.